நபி முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை சஹாபாக்கள் நேசித்தார்கள். அந்த நேச நேசத்தின் வெளிப்பாடே நபி அவர்களை பற்றி அவர்கள் அவர்களுடைய அங்க அடையாளங்களை பற்றி மிகவும் ஆர்வத்துடன் ஆசையுடன் கருத்துகள் வெளியிட்டிருக்கின்ற அந்த அந்த விடயம் என்பது அதை எடுத்து காட்டக்கூடியதாக இருக்கிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய தாடியில் எத்தனை முடிகள் நரைத்திருந்தன என்பதை பற்றி கூட சஹாபாக்கள் அறிவித்திருக்கிறார்கள் என்ற ஹதீஸ்களை நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீர்கள். இதுவும் அந்த ஹதீஸ். அனஸ் இப்னு மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய முடியில் தாடியில் பதினான்கு முடிகள் முடிகளை தாண்டி நரைத்திருக்கவில்லை. மா அதத்து ஃபீ ரஅசி ரசூலில்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வ லிஹ்யதிஹி இல்லா அர் இல்லா அர்பஅ அஷரத ஷஅரத்தன் பைரா. பதினான்கு சுச்சம் முடிகள், சில ரிவாயத்துகளில் இருபது, இந்த மாதிரியான ஒரு அளவில் தான் எண்ணக்கூடிய அளவிலான நரைத்த முடிகள் தான் காணப்பட்டது என்பதை அவர்கள் அறிவிக்கின்றார்கள். இந்த ஹதீஸை பொறுத்தவரையில் புகாரி கிரந்தத்தில் மூவாயிரத்தி முன்னூத்தி ஐம்பத்தி நான்காவது ஹதீஸாக, மூவாயிரத்தி முன்னூத்தி ஐம்பத்தி ஐந்தாவது ஹதீஸாக பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அதே போன்றுதான் இப்னு மாஜா கிரந்தத்தில் மூவாயிரத்தி அறுநூத்தி இருபத்தி ஒன்பது, அஹ்மத் கிரந்தத்தில் ஐந்தாவது பாகத்தில் எண்பத்தி ஆறு எண்பத்தி எட்டாவது ஹதீஸ்களாக இந்த பக்கங்களில் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அதே நேரத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய நரைத்த முடிகள் சம்பந்தமாக ஜாபிர் இப்னு சமுரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் வினவப்பட்ட நேரத்தில் அவர்கள் சொல்லுகிறார்கள், கான இதா தஹன ரஅஸஹு லம் யர மின்ஹு ஷை. நபி அவர்கள் தன்னுடைய முடிக்கு வாசனை திரவியங்கள் வாசனையிட்டால் அந்த நேரத்தில் நரைத்த முடிகள் எதுவும் தென்படாத அளவுக்கு அது ஆகிவிடும்.
அவ்வாறு வாசனை இடாத சந்தர்ப்பங்களில் அது விளங்கக்கூடியதாக இருக்கும் என்று. ஏனென்றால் அந்த காலங்களில் முடிகளுக்கு கூட வாசனை திரவியத்தை பயன்படுத்தக்கூடியதாக இருந்திருக்கிறது. அது கெட்டியானதாக திரவமாக இருந்திருக்கிறது. அவைகளை பயன்படுத்துகின்ற நேரத்தில் அதனுடைய நிறம் நிறத்தின் காரணமாக அந்த நரைத்த முடிகள் மறைந்துவிடக்கூடிய அளவுக்கு இருந்திருக்கிறது என்பதை இந்த ஹதீஸினூடாக நாங்கள் புரிந்து கொள்கின்றோம். இந்த ஹதீஸை பொறுத்தவரையில் முஸ்லிம் கிரந்தத்தில் இரண்டாயிரத்தி முன்னூத்தி நாற்பத்தி நான்காவது ஹதீஸாகவும், நசாய் கிரந்தத்தில் ஐயாயிரத்தி நூத்தி பதினான்காவது ஹதீஸாகவும் இந்த ஹதீஸ் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. தொடர்ந்தும் இன்ஷா அல்லாஹ் நாங்கள் பார்ப்போம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய உடலமைப்புகள் சம்பந்தமாக பதிவு செய்யப்பட்டுள்ள செய்திகளில் முடி அமைப்பு சம்பந்தமாக, அதே போன்று நபி அவர்களுடைய உடை நடை பாவனைகள் சம்பந்தமாக என்னென்னவெல்லாம் சஹாபாக்கள் சொல்லியிருக்கிறார்களோ அவைகளை ஒன்றன் பின் ஒன்றாக நாங்கள் கற்றுக்கொள்வதற்கு முன் வருவோம். நபியை நேசிக்கக்கூடிய சமுதாயத்தினர்களுக்கு இந்த பாடம் மிகவும் விருப்பமான ஒன்றாக இருக்கும். அல்லாஹ் அனைவரையும் புரிந்து கொள்வானாக. ஜஸாக்குமுல்லாஹு ஹைரன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.